Muruga. வனத்தோகை மயிலே, வனத்தோகை மயிலே, உன்மேலமர்ந்த மார்மருகன் முருகன் புகழ் பாட வந்திடுவாய் என் நெஞ்சில் நின்றிடுவாய் மயிலே வனத்தோகை மயிலே. உன்மேலமர்ந்த மார்மருகன் முருகன் புகழ் பாட வந்திடுவாய் என் நெஞ்சில் நின்றிடுவாய் மயிலே வனத்தோகை மயிலே. ஆகாத துயரத்திலே அமிர்ந்திருந்தேன், ஆறுபடை வீடு எல்லாம் சுற்றி வந்தேன், ஏறாத மலையெல்லாம் ஏறி நின்றேன், ஏங்கி நின்றேன் என் முருகன் எங்கு என்றேன். வயலூர் விராலிமலை வலம் வந்தேன், வழியிலே மயிலே உனை கண்டு நின்றேன். உன்மேல் அமர்ந்து சென்ற முருகனவன் உலகம் சுற்றியபின் எங்கு சென்றான் என வனத்தோகை மயிலே. உன்மேலமர்ந்த மார்மருகன் முருகன் புகழ் பாட வந்திடுவாய் என் நெஞ்சில் நின்றிடுவாய் மயிலே வனத்தோகை மயிலே. சூரனை வதைத்திடவே செந்தூர் சென்றானோ, ஊர் உலகம் சுற்றியபின் பழனி சென்று அமர்ந்தானோ, வள்ளிதனை காணவே வனப்பக்கம் சென்றானோ, வேத பொருள் சொல்லிடவே வேறாகம் சென்றானோ, வள்ளிதனை காணவே வனப்பக்கம் சென்றானோ, வேத பொருள் சொல்லிடவே வேறாகம் நின்றானோ மயிலே வனத்தோகை மயிலே. உன்மேலமர்ந்த மாறி மருகன் முருகன் புகழ் பாட வந்திடுவாய் என் நெஞ்சில் நின்றிடுவாய் மயிலே வனத்தோகை மயிலே.
சூரனை வதைத்திடவே செந்தூர் சென்றானோ, ஊர் உலகம் சுற்றியபின் பழனி சென்று அமர்ந்தானோ, வள்ளிதனை காணவே வனப்பக்கம் சென்றானோ, வேத பொருள் சொல்லிடவே வேறகம் நின்றானோ, தனக்கெனவே காத்திருக்கும் தெய்வானை மணம் முடிக்க தாலிச்சரடுடனே பரங்குன்றம் விரைந்தானோ, காடுமகை சுற்றியபின் தணிகை மகை அடைந்தானோ, காவடிகள் கூடச் சென்று கதிர்காமம் கண்டானோ, காடுமகை சுற்றியபின் தணிகை மகை அடைந்தானோ, காவடிகள் கூடச் சென்று கதிர்காமம் கண்டானோ. மயிலே வனத்தோகை மயிலே உன்மேலமர்ந்த மாய் மருகன் முருகன் புகழ் பாட வேண்டி நின்றேன் உன்னை வேண்டி நின்றேன், முருகன் எங்கே என வேண்டி நின்றேன், வேண்டி நின்றேன் உன்னை வேண்டி நின்றேன். வனத்தோகை மயிலே உன்மேலமர்ந்த மாய் மருகன் முருகன் புகழ் பாட.